எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
கொரோனா தொற்று நோயை உருவாக்கும் SARS-CoV-2 virus தொடர்ந்து உருமாற்றம் அடைந்து வருவதால் மீண்டும் கொரோனா நோயை உருவாக்க வாய்ப்பிருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. தற்போது உருமாற்றம் பெற்ற புதிய வகை கொரோனா தொற்று பரவி வருகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் XEC மற்றும் JN.1 எனப்படும் புதிய உருமாற்றம் பெற்ற கொரோனா வைரஸ் உலகளவில் பல நாடுகளில் பரவி வருகிறது. இது ஜெர்மனியில் முதன் முதலில் கண்டறியப்பட்டது. அதன் பின்னர் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியாவில் பரவி ஆசிய நாடுகளில் தற்போது பரவி வருகிறது. இந்த புதிய கொரோனா தாக்கத்தால் ஒருவர் பாதிக்கப்படும் போது பொதுவான அறிகுறிகளாக சளி, தலைவலி, இருமல் மற்றும் தொண்டை புண் ஆகியவை காணப்படும். இந்த XEC மற்றும் JN.1 உருமாற்றம் பெற்ற கொரோனா வைரஸ் கடந்த கால கொரோனா போலவே மேல் சுவாச குழாயை பாதிக்கின்றது. ஆர்க்டரஸ் என்று குறிப்பிடப்படும் தற்போதைய கொரோனா தொற்று கடந்த ஏப்ரல் 2024 முதல் 37 நாடுகளில் கண்டறியப்பட்டு உள்ளது. தென்கிழக்கு ஆசியாவில் கொரோனா தொற்று அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. உலக சுகாதார நிறுவனம் இதனை தீவிரமாக கண்காணித்து வருகிறது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.